Meena சோகமாக வீட்டுக்கு வர்ற அப்படி அண்ணாமலை பார்த்துட்டு என்னாச்சு மீனா, தம்பிக்கு நல்லா இருக்குதான்னு கேட்குற அப்படியே. அதுக்கு மீனா, இல்லைங்க மாமா, அவனுக்கு எக்ஸ்ரே எடுத்துருக்குது, இன்னும் டாக்டர் எதுவுமே சொல்லலை அப்படிங்கிற. அப்படியா, எப்படி ஆச்சு? ஏதோ மோட்டர் சைக்கிள் ஓட்டிகிட்டு போய்க்கிறாங்க மாமா, கீழே விழுந்துட்டான் அப்படின்னு சொன்னோடனே விஜய் ஒடியாந்து வந்து, ஏ அவனுக்கு தான் மோட்டர் சைக்கிள் இல்லையே, எங்காச்சும் திருடி இருப்பான், வேகமாக போயிருப்பான், போலீஸ் துரத்துன்னு கீழே விழுந்திருப்பான். ஏ விஜயா இப்படி பேசுகிற, அவளே நொந்து போய் வந்திருக்கிறா, அதையெல்லாம் இப்போ பேசலாமா, பேசாமல் இரு விஜயா அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. ஏம்மா மீனா, ஹாஸ்பிட்டல் செலவுக்கு காசு ஏதாச்சும் இருக்குதா, இல்லைன்னா சொல்லு நான் தாரேன் அப்படிங்கிற. அப்படி அதுக்கு மனோஜ் வேகமாக, ஏன் அவங்க தான் பூக்கடை வச்சுக்கிறாங்கல்ல, அவங்க தம்பி தான் பார்ட் டைமுக்கு வேலைக்கு போகிற அப்படில்ல, அதெல்லாம் அவங்ககிட்ட இருக்குது அப்படின்னு அண்ணாமலை நீ பேசாமல் இருடா, அது எனக்கு தெரியும் அப்படிங்கிறாரு. முத்து அந்த சமயத்தை வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வர்றாரு. முத்து பார்த்தோன்னே மீனா, ஏங்க நீங்கள் அங்கே ஹாஸ்பிட்டல் வருவீங்கன்ட்டு இருந்தேன், நீங்கள் வராம விட்டீங்களே அப்படின்னு கேட்குற. அப்படி அது அண்ணாமலை, ஏன்டா நீ ஆஸ்பத்திரிக்கு போகலையா, போயிட்டெல்லாம் வந்திருக்கோன்னு, மற்றவங்களுக்குன்னா ஓடி ஓடி பாப்பியாடா, உன் சொந்த மச்சனுக்கு இந்த மாதிரி ஆயிருக்குது, நீ போய் பார்த்துருக்கணுமாடா, அவங்க மனசு எவ்வளோ வேதனைப்பட்டுட்டு இருக்குது பாரு, மீனா வந்து எவ்வளோ சங்கடப்பட்டு கேட்குறா, நீ போயிருக்கணுமாடா அப்படின்னு கேட்குறா. அப்படியே போகலாமாப்பா, அதென்ன அவன் இந்தியாவுக்காக ஓட்ட பந்தயத்தில் ஓடியா கீழே விழுந்துருக்கிற அவனை போய் பாரு பாருங்கிறீங்களாப்பா, பார்க்கலாமாப்பா அப்படிங்கிற. அப்படி பார்த்தீங்களா மாமா அவர் எப்படி பேசுகிறாருன்னு, நாங்கள் மூணு பொம்பளைங்க இவர் வருவார் வருவார்னு காத்துட்டு இவரை நம்பித்தான் நாங்கள் இருக்கிறோம், இவர் இந்த மாதிரி பண்ணலாங்களா மாமா அப்படின்னு மீனா கேட்குறா. அப்படி அதுக்கு அண்ணாமலை என்னங்கிறாரு, டேய் அந்த குடும்பத்தில் ஆடுறா இருக்கிறா, நீ தாண்டா இருக்கிற ஆம்பளையா, அவங்களும் நம்ம ஆளுங்க தாண்டா, நம்ம குடும்பம் தாண்டா, அவனை நீ போய் பார்த்துருக்கணுமாடா அப்படின்னு சொன்னோன்னே, சரியப்பா நாளைக்கு நான் போய் பார்க்குறேன் அப்படிங்கிற. அடுத்த நாள் காலையில் முத்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறா. அப்படி சத்யா பார்க்குறாரு. சத்யா அவங்க மாமா முத்துவை பார்த்தோன்னே, நீங்கள் எதுக்கா நீ வந்து பார்க்க வந்துருக்கிறீங்க, வெளியே போங்க அப்படிங்கிற. அப்படி டேய் உன்னை எல்லாம் பார்க்காம ஆடுறா பாப்பா அப்படின்னு சொல்கிற. அப்படி அந்த நேரத்தில் ஒருத்தர் இல்லை, ஏன்டா உன் ஃப்ரெண்டு அடித்தேன்னு நான் உன்னை அடித்தேன்னு நினைக்கிறியா, நீ பண்ணுற தப்பு எனக்கு தெரியும்டா, நீ என்னென்ன தப்பு பண்ணிக்கணும், என்னென்ன தப்பு பண்ணிக்கிற சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குற. அப்படி சத்யா. அதுக்கு முத்து அந்த ஃபோட்டோவை காட்டுற. அப்படி நீயும் சிட்டியும் அவங்க அம்மா கிட்ட திருடினதை பார்த்தேன், அது பார்த்தோன்னா அவ ஆமாம் நான் தான் திருடினேன், இப்போ அதுக்கு என்னங்கிறீங்க அப்படின்னு கேட்குறா. அப்படி ஏன்னா அது வெக்கமில்லை உனக்கு, அடுத்தவங்க காசை திருடக்கூடாதுடா, நம்ம உழைச்சி சம்பாரித்து முன்னேறண்டா அப்படின்னு. எப்படி உங்களை மாதிரியா டிரைவராக இருந்த எங்கள் அக்காவுக்கு அரை பவுன் நகை இப்போ தான் வாங்கி கொடுத்துருக்குறீங்க, நீங்கள் எப்போ எங்கள் அக்கா கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்க போகிறீங்க, இப்படி டிரைவர் வேலைக்கு போனால் எல்லாம் சம்பாரித்து சாப்பிட முடியும் பண்ண முடியாது அப்படின்னு ஒன்று உடனே முத்து, ஏண்டா டிரைவர் வேலை உனக்கு அவ்வளோ கேவலமாக இருக்குதா அப்படின்னு கேட்குறா. அப்படி அதுக்கு சத்தி என்னங்கிற அப்படி, எல்லாமே பணம் ஒன்று இருந்தால் தான் இந்த உலகத்தில் எல்லாருமே மதிக்கிறாங்க. ஏன் உங்கள் வீட்லேயே அப்படித்தானே, ரெண்டு மருமக வசதியாக இருக்கிறாங்கன்னு உங்கள் அம்மா எப்படி அவங்கள வச்சுருக்குது, எங்கள் அக்காவை எப்படி வச்சுருக்குது, ஏழையாக இருக்குதுன்னு அது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறா. அப்படி சத்யா சொன்னது உண்மைதான் அப்படிங்கிறத மனசுக்கு நினச்சிட்டு பேசாமல் முத்து என்னங்கிறாடி, அது கிடக்கட்டும்டா, நீ உழைச்சி சாப்பிட்றா, உங்கள் அம்மா அக்கா தங்கச்சி எல்லாமே உன்னை தாண்டா நம்பி இருக்கிறாங்க, நீ நல்லா இருந்தால் தாண்டா அவங்க சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறா. அப்படி அதுக்கு அவன், அப்படியெல்லாம் இருக்க முடியாதுங்க, நான் திருடத்தான் செய்வேன், நீங்கள் எங்கே வேணாலும் போய் சொல்லுங்கள், போலீஸ்கிட்ட வேணாலும் போய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிற. அப்படி சத்யா இதை கேட்டுட்டு அப்படியே மனம் உடஞ்சி நிற்கிற அப்படி முத்து.